நாளைக்கு இப்போ மாட்டியார் ரெண்டு பேரும் லைவ்ல வருவாங்க. விலை தான் வாங்கியாச்சு, கூட என்ன பண்ணுறது? மெயின் வியாபாரி, அவர் ரெண்டாவது வியாபாரி, நான் மூணாவது வியாபாரி.
ஏன்னா இது காங்கேயம் காளையாண்ணா?
இது காங்கேயமா நான் நாட்டு மாட்டில் சேர்ந்ததா?
இது நாட்டு மாட்டை சேர்ந்து
நாட்டு மாட்டை சேர்ந்தது.
நாட்டு மாடு.
கண்ணாவத்தில் சேர்ந்து கண்ணாவத்தில்
பல்லு எத்தனைண்ணா?
நவ்வாலு பல்லு.
ஆ, எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
குடுமியான் மலை பரம்பூர்.
ஆ, ஜோடி எவ்வளோண்ணா?
ஜோடி 95,000 சொல்லி 87,000க்கு வாங்கினது.
ஆ, 87,000.
ம்.
விவசாயத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா?
விவசாயத்துக்கு.
ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
ரேட்டு கொஞ்சம் பரவாயில்ல, என்ன பண்ணுறது, மாடு கிடைக்கல.
வந்துட்டிய, அதனால் வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம், வாங்கிட்டு போகிறேன்.
ரேட்டு கொஞ்சம் கூட தான் அண்ணா.
ஆமாம், நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
காளை நல்லா இருக்குன்னு வாங்கிட்டீங்களா?
ஆமாண்ணா,
சரி.
இவர் நல்லா தெளிவாக போடுங்க. இவர் மெயின் பழைய மாட்டு வியாபாரி பழனிவேலு ஒரு பேர் வந்து.
ஆ, அவர் தான் வாங்கி கொடுத்தாரா?
ஆ,
இது நல்லா உழைக்குமாண்ணா இந்த காளை?
யூடியூப்பில் வருவாப்புல.
உழைக்கும் உழைக்கும் உழைக்கும்.
உழைக்கும் உழைக்கும், நவ்வாலு பல்லு உழைக்கும், நல்லா உழைக்கும்.
ஆ, என்ன எவ்வளோ நாள் அடிப்பீண்ணா?
நம்ம வச்சுக்கிற பொறுத்து ஒரு கடை சேர்ந்து ஒரு அங்கிட்டு ஒரு வச்சுக்கலாம், 5 வருஷம் 6 வருஷம் வச்சுக்கலாம். ஆ ஆ ஆமாம், ஒரு தான் பழைய வியாபாரி, மாட்டு வியாபாரி.
ஆ, அடிச்சுட்டு அப்புறம் திருப்பி திரும்பிய ரொட்டேஷன் தான். ஆ சரி. ஆ, அவர் பார்த்து வாங்கிட்டு வர கூப்பிட்டு வந்தீங்களா?
ஆ ஆமாம்,
ஆமாம் ஆமாம்.
சரி சரி. மாடு நல்லா இருக்காண்ணா?
ஆ
கொடுக்கலாம். ஆ
யூடியூப்பில் வருவா பார்த்துக்க. இந்த பார்க்குறியா? ஏற்றுறதுக்கு வந்தேன். பெரியப்பா தான் மாடு அவர் தான் வாங்கியிருக்கு, ஒரு வாங்கியிருக்கு விவசாயத்துக்கு.
ஆ, அவருக்கு தான். நீங்கள் தான் ஓட்டுவீங்களாண்ணா?
ஆ,
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சரி சரி.
மாடு மாடுங்கண்ணா.
வண்டி மாடு அப்படி தானே?
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், வண்டி மாடு.
வண்டி மாடு.
ஆ சரி. களை நல்லா இருக்குது அப்படி தானே?
ம்.
ஆ கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். ஆ சரி சரி.
ஏன்னா யாரும் கொடுத்தாலும் அந்த நம்பருக்கு கால் பண்ண சொல்லி விவரம்.
ஆ நெல்லுங்க.
இந்த வந்துடுறோம்யா.
ஆ
தெரியும், உங்கள் சேனலை அடிக்கடி பார்ப்போம், வாரம் வாரம்.
ஆ சரி.
இல்லை அண்ணா, இது காங்கேயம் கண்டா?
ஆமாண்ணே, காங்கேயம் கண்டு தானே.
பல்லு போடல.
இன்னும் பல்லு போடல.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
80 ரூபா சொல்லி 75க்கு வாங்கியிருக்கேண்ணே.
75,000.
ஆமாம் ஆமாம், உழவுக்கு வாங்கிட்டு போவோம்.
விவசாயத்துக்கு வாங்கிட்டு போறீங்களாண்ணா? எந்த ஊர்ண்ணா?
வாங்க விற்க கொடுக்க இருப்போம்.
ஆ, அறந்தாங்கி.
அறந்தாங்கி. ஆ,
ஏன்னா எத்தனை வருஷம் ஓட்டுவீங்கண்ணா?
இதை யாரும் வந்து அங்கே கேட்டால் கொடுத்துட்டு அடுத்த வாரம் வந்து சந்தையில் ரெண்டு வாங்குவோம்.
வா, நீங்கள் ரொட்டேஷன் தான் வாங்கி வாங்கி விற்றுருவீங்க.
ஆமாம் ஆமாம், ரொட்டேஷன் தான். ஆமாம் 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 ஆமாம்.
சின்ன வியாபாரியாக அறந்தாங்கியில். அறந்தாங்கி சந்தைக்கு கொண்டு வருவீங்களா?
இல்லை, நான் வீட்டிலே வச்சு கொடுத்துருவேண்ணே.
வீட்லேயே வியாபாரம்.
ஆமாம்.
சரிண்ணா, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
93 63 21 06 85.
ஓ, அதனால தான் பல்லு போடாத காளையாக வாங்குவீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஏ காங்கேயம் கண்டுவா?
ஆஹா, மணப்பாறை.
மணப்பாறை கண்டு.
மணப்பாறை காங்கேயம் கிடையாது, மணப்பாறை.
பல்லு எத்தனை?
பல்லு 1 2 1 4.
ஆ, வண்டி மாடா?
வண்டி மாடு.
வண்டி மாடு.
ஆ,
எவ்வளோ சொல்கிறிய?
நம்ம 1.15 பார்க்குறோம்.
1,15,000.
1.15 தான் கொடுத்துருவோம்.
ஆ ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தியா?
கொஞ்சம் அனுசரித்து பார்க்கலாம். நான் வளர்ப்பு மாடு, வீட்டு மாடு, வீட்டில் பயன்படுத்துகிற மாடு.
வீட்டு மாடு, கன்றுலேயே வளர்த்தது.
ஆ, கன்றுல இல்லை, வீட்டில் திருவண்ணாமலை வளர்த்து நம்ம பயன்பாடு யூஸ் பண்ணி இப்போ தேவைக்கு பூர்த்தி பண்ணிவிட்டு இப்போ கொடுக்குறோம்.
ஆ ஆ ஆ, திருப்பி வேறு வாங்கிக்கிடுவிய?
திருப்பி கொஞ்சம் கன்று கொஞ்சம் நல்ல மாடாக, எப்படி சொல்கிறது, இலை மாடாக பார்க்குறோம்.
ஆ ஆ ஆ, அதை கொஞ்ச நாள் வச்சு யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி கொடுத்துருவிய.
இது வந்து 2 4 பல்லு போடாத மாடாக பார்க்குறோம். அது ஒரு 2-3 வருஷம் வளர்ப்போம்.
ரொட்டேஷன் தான்.
ரொட்டேஷனில் நம்ம வளர்ப்புக்கு.
ஆ ஆ வளர்ப்பு.
இப்போ வண்டி போட்டோம், ஆசைப்பட்டு டிராக்டர் போட்டாச்சு.
ஆ ஆ
அதனால் இதை கொடுக்கணுன்னு கொஞ்சம் தேவை.
ஆ சரி சரி சரி.
அதனால்
ஃபைனலாக எவ்வளோண்ணா கொடுப்பியா?
1.10 கேட்குறோம் கடைசியாக.
ஆ ஆ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
1.10 வந்தால் கொடுத்துருவோம். இல்லை நம்ம விவசாயம் தான். நமக்கு 96 290 38 326.
ஆ இந்த காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கி இல்லை.
அது இப்போ கொடுத்துருவோம். எல்லாம் கேட்டுட்ருக்காங்க.
ஆ
ஒரு 5-6 பேர் வந்து கேட்டாங்க.
ஆ
இப்போ 2-3 பேர் வந்து ஃபைனலாக வாங்கி ஆகணுங்கன்னு பார்த்துட்டு இருக்காங்க மாட்டை.
சரி.
இப்போ முடிஞ்சிடும் மாடு, நிற்காது மாடு நம்மக்கிட்ட.
ஆ சரி.
அதனால்.
வந்ததில் நல்ல காளையாண்ணா இது.
காளை சூப்பர் மாடு, கொடுக்கலாம்.
ஆ கொடுக்கலாம். ஆ
1.10 சொல்ல 1 ரூபா கொடுக்கலாம்.
ஆ சரி.
மாடு ரெண்டு ஒன்றும் இல்லை,
ஆ
நல்ல மாடு.
ஒரிஜினல் காங்கேயமா?
ஒரிஜினல் காங்க போ கண்ணாவரத்து மாடு, நல்ல மாடு.
ஆ கனவு.
ரெண்டு ஒன்று போல இருக்கு,
ஆ
ஒன்று போல இருக்கு.
என்ன அண்ணன் சொன்னால் சரிதான். அப்புறம் நான் என்ன சொல்கிறேன் உனக்கு? நான் இப்போ இந்த பயலோ பேச்சை கேட்டுக்கிட்டு.
பொதுவாக நான் கட்டுப்படி ஆகலன்னா அவங்க போட்டு இருக்காங்க.
யூடியூபராண்ணா சேனல் பேர்
அவங்கள அவர் ஒரு ரூபாய்க்கு மேலே வேணா சொல்கிறேன்.
joe tv.
கழுவு தட்டையாக போட்டுக்க, அந்த காலை போனாலும் போட்டோம்.
என்னை பார்த்து முதல்ல சேர்த்துனேன்,
நான் அண்ணே அண்ணே
இல்லை முதலே வந்து முதல்ல ஒரு
முதல்ல சேர்த்துற மாதிரி
இங்க
ஏமாத்தனமா முதல்ல
பார்க்குறேன்.
கேளுண்ணே,
ஆரம்பத்தில் மாட்டை விட்டுட்டு
இதுக்கு டாய்ட்டு வாங்கலைன்னா அடே டாய்ட்டு வாங்கியாச்சு.
நான் வாங்க நினைச்சு கேட்க. ஏய்
இல்லை இல்லை இதை
சொல்லிட்டு போறவங்க இல்லை, நம்ம வாங்க.
வெட்டி அந்த மாடு பத்தாத மாடுண்ணே, அதை பாரு நல்ல மாடு.
வாங்கி கேட்டு தான் அந்த மாட்டை கேட்டான்.
தலை பார்த்தாத மாடு இல்லையா?
இது என்ன மாடு?
தலைய டாய்ட்டு வாங்கியாச்சு.
இருக்கிறதா
ஆறாம் பண்ண மாதிரி இருக்கு.
இல்லைன்னா இதை வைக்கிறது இல்லை.
இந்த தலையில இருந்தே பேச்சு இல்ல, காசு 2000 கூடினாலும் பேச்சு இல்ல.
ரைட்டு, அதனால தப்பு இல்லை.
அதுதான், அதனால தான் கொஞ்சம் குறைக்கிறது. இப்போ என்ன குறைக்கிறது?
ஆ
அதான் அளவா பணம்.
கேளு கேளியா
அப்புறம் என்ன
எவ்வளோதான் தள்ளி கேட்குறேன்.
சொல்லு எதையாச்சு.
மாட்டை ஓட்டி பார்த்தா ஆளை ஆளை நீளம்
இன்னும் 5000 ரூபாய் செலவு. நான் திருநெல்வேலிக்கு போகணும்னா.
அடா விடுப்பா,
அட ஏன் புடுக்குதா?
மாட்டுல ஆளை நீளம்.
ஏப்பா பொறுத்து கேள, ஏன் நான் நட்டமா போதா? கட்டு மாடு தான் இருக்கான்.
மாடு ஆளை நீளம் தான்
மாடு மாட்டை
ஏன் பறிக்கியா கைய?
மாடு கால் நேரத்தில் மாடு கேட்டு
அவரு கொண்டு போய்
நீ நம்புற அண்ணன் பாட்டி அண்ணா வலு ஆளுக்கு மாடு கேட்டுது. சவுடு போனா போகுதுதான் இப்போ புடிச்சாலும் பிடிச்சிக்கன்னு சொன்னேன்.
அண்ணா நானும் விற்கிறோம்ண்ணே.
இவரும் கொண்டு போய் கை பாத்திரம் பண்ணா 4000 செலவு இருக்குல்ல.
நீ 4000 ரூபா எனக்கு செலவுண்ணா திருநெல்வேலிக்கு போகிறதுக்கு.
செட்டுக்காரன் வாங்கிட்டு வரல, வீட்டு மாடு.
ஆ ஆமாம்,
அதனால தான் நம்ம சொல்கிறதா இருக்குது.
நீ வீட்டுக்காரனே இந்த
அதெல்லாம் வேண்டாம்.
கொஞ்சம் மூச்சு விடண்ணா.
வேலை சொல்லுதே. நல்ல மாட்டை வாங்கி வளர்த்தா பேச்சு இல்லையா?
வாங்க 10,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. 10, 15,000 ரூபா.
நான் வாங்கலன்னா எங்க அண்ணன் வாங்குவான்.
உனக்கு என்ன சொன்னேன்? அப்போவே மாட்டை விட்டு போயிடலான்னு.
அவன் அது இருக்கட்டும்,
கேட்டது குறைச்சுன்னா ஒரு வாரத்துக்கு போனால் அந்த காலம் சம்பாதிக்க போக டைம் இல்லை.
நானே அவரே வச்சுக்கிறட்டும்.
அவங்க ஆசைப்பட்டான்னு ஒன்று அதை வாங்கினா இதை வாங்கி விட்டான்னு ஒன்று தான்.
சரியா சொல்லியிருக்க,
இப்போ
அவங்க தூக்கி
கேளு.
தவிட முடியல பொழப்பா.
விடுதாங்க. அதுக்கு அவங்க தூக்கி விடுதாங்க.
அதெல்லாம் தூக்கி விடுவாங்கண்ணே. தூக்கி விடுறதுக்கு என்னது ஆத்தாடி.
இதுக்கு எதிர்பார்க்குறாங்க.
சொல்லி பார்க்குறேன். மாட்டு போட்டு இதை வாங்கி கொடு, இதை வாங்கி கொடுங்க.
ஏயா உள்ளையா புரிஞ்சு வந்தா வருது போ.
நான் எவ்வளோ சொல்லி பார்த்தேன்.
ஏ அப்பா அப்பா இங்கப்பா
ஆனா ஒரு மாடு மூத்தவரே, ஒரு மாடு பத்தாதே.
ஏன் கையை போய் இது பிடுங்க போற? வேலையை பாரு. மாடு யார்ட்டியா போகுது?
பணம் கம்மியாக கேட்கலாண்ணா. கிளமாடா
87க்கு மாடு கட்டியா? நம்மளும் நம்ம பாட்டி போ. சவுடு குறைச்சிக்கிட்டு மாடு பிடிச்சிக்கிறியா?
கிளமாடா
அடிச்சா ஒரே அடி தான் என் பேச்சு தான்.
71,000 கட்டிக்கலாமாண்ணா?
இல்லை
72 கட்டிக்கலாமாண்ணா?
ஏனம் கேட்குறியா? எங்கிட்ட கட்டு மாடு தான் இருக்கிறதா அது உடம்புக்கோ.
ஏழை கேட்கல. தலை அது என்னண்ணே தலை? தலை பத்தாது
வட்டி எடுத்தாரா நீ போனாங்க.
கேக்குண்டா
ஏப்பா
டென்ஷன் ஆகி
சந்தையில் அப்படிதான் கேட்பாங்க தம்பி.
ஏப்பா ஏப்பா உனக்கு ஏப்பா அவ்வளோ டென்ஷன் ஆகுதா?
அதானே அதானே
நாங்களாம் கட்டா கட்டி விட்டு ஓட்டி வந்தவங்க, எங்களுக்கு தான் தெரியும்.
ஏது நாங்களும் ஒன்று ஓசி கேட்கலையே, காசு தானே தரப்போறோம்.
கிடையாது, விடுறது இல்ல. ட்ரக்கு வாங்கியாச்சு,
கட்டுனா குடு, கட்டாட்டி பிடிச்சிக்கோ. பாவம், எதுக்கு மல்லு கட்டுத?
அது உரிக்கிற இல்லை.
இதை வாங்கிட்டா இதுக்கு எப்படி சிக்கல் இருக்கு தெரியுமா?
தவிர குறைச்சிக்கிட்டேன். இப்போ தவிர குறைச்சிக்கிட்டேன் கேட்ட பணத்தில் நம்பிக்கை இருந்தா செய்ய, நம்பிக்கை இல்லைனா விட்டுரு.
காசு அது வாட்டில் இருக்குமே.
போட்டு அடிக்க வேண்டியதான். நீ
இதை வாங்கிட்டு போயிட்டா கட்டது கேட்ட வேணும், தண்ணி கட்டணும், பில்லு போடணும்.
எல்லாமே பண்ணணும். சும்மா இல்லை,
நம்பிக்கை இல்லாத பேச்சு பேச வேண்டாம்.
சும்மா ஒன்றும் வராது.
நான் கேட்ட வண்டிக்கிட்ட
ஆளை பார்க்கணும், பிற சந்தைக்கு
அப்புறம் சந்தையில பிடிச்சிக்கிட்டு நிற்கணும்.
வேணாம்பல என்ன
ஏடா வச்சுக்கிட்டியாடா அப்படிங்கணும்.
அவன் அவன் கூட கேட்பேன். அவன் வந்தோடனே நான் இதுக்கும் இதுக்கும் கேவலமா கேட்பேன்.
அவன் தோட்டத்துல மாதிரி கேட்பான்.
அவனுக்கும் பதில் சொல்லணும் நம்ம.
எவ்வளோண்ணா ஒன்று?
சில பேர் ரொம்ப முனைக்காங்க.
கழுத்துல மணியை கட்டிட்டு
ஓடுறாரு அங்கிடுங்கிற அவர் தவி. இங்க வர்றீங்க.
இருக்கு அந்த சோடி.
ஐயோ, இது மாதிரி இருந்தா போயிடப்பா அப்படியே.
வாங்கியிருக்கீங்களாண்ணா?
ஆமாண்ணா.
இது எத்தனாவது குட்டிண்ணா?
இது ரெண்டாவது குட்டின்னு சொன்னாங்க.
ரெண்டாவது குட்டி. காங்கேயம் நாட்டு பசு.
ஆமாண்ணா.
பாலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம் ஆமாம், பாலுக்கு இங்கே நாமக்கல் பக்கத்தில் போகுது.
எந்த ஊருக்குண்ணா? நாமக்கல். அங்கேருந்து வந்தீங்களா?
ஆமாண்ணா.
ஆ சரி. நல்ல மாடாக அமைஞ்சிட்டா?
ஆமாம்ண்ணா.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
இது 47 ரூபா சொன்னாங்கண்ணா.
47,000. நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
37க்கு முடிச்சிருக்கேண்ணா.
37,000. கண்டு வந்து ஆனால்
கன்று பொட்டை கன்று தாண்ணா.
பொட்டக்கன்று வந்தது லாபமாண்ணா?
பரவாயில்ல.
பரவாயில்ல, வந்ததுக்கு அமைஞ்சிருச்சா?
ஆ, அமைஞ்சிருச்சு, வாங்கிட்டோண்ணா.
ஆ சரி.
ஆ.
நல்ல மாடு, காங்கேயத்து மாடு.
அந்த அவர் படிக்க அவரு
அண்ணா இதை வந்து காங்கேயம் கண்டு பல்லு இன்னும் போடல.
காங்கேயம் கண்ணுண்ணே. இன்னும் பல்லு போடலண்ணே.
பல்லு போட எவ்வளோ நாள் ஆகுண்ணா?
இன்னும் 2 வருஷம் ஆகும்.
2 வருஷம் ஆகும். நீங்கள் குட்டியிலே வாங்கி வளர்ப்பீங்களா?
வளர்ப்புண்ணே.
விவசாயத்துக்கா?
ஜல்லிக்கட்டு காளைக்கு வாங்கியிருக்கோண்ணே.
ஜல்லிக்கட்டு கண்டு. அதுக்குள்ளே அம்சம் இருக்காண்ணா?
இருக்குண்ணே, நல்லா துடிதுடிப்பாக இருக்கு மாடு.
ஆ எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
நாங்கள் விழாப்பட்டிண்ணே, புதுக்கோட்டை மாவட்டம் விழாப்பட்டி.
புதுக்கோட்டை. அங்கேருந்து இங்கே வந்திருக்கீங்க.
ஆமாம்
உங்களுக்கு அமைஞ்சிட்டு அப்படி தானே?
ஆமாண்ணா.
ஆ இதை எவ்வளோ நாள் பழக்கணுண்ணா?
இது இன்னும் ஒரு வருஷத்தில் நோக்கலாண்ணா.
ஆ அதான் நிறைய செலவு பண்ணணும் அப்படி தானே?
ஆமாம், நிறையா
உங்களுக்கு அதை வளர்க்க தெரியும், அதனால் வாங்கியிருக்கீங்க.
தெரியும்ண்ணா. நம்ம வீட்டில் மாடு இருக்குது. அதுக்காக வாங்கியிருக்கோம்.
சுழியெல்லாம் கரெக்டாக இருக்குது.
எல்லாம் கரெக்டாக இருக்குண்ணா. எல்லா அம்சமும் கரெக்டாக இருக்குது.
நல்லா கேடி கண்டா.
நல்லா கேடி கரெக்டாக இருக்குது.
ஆ எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
இது 5,000 சொன்னாங்கண்ணா.
28,000. நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
25,000த்துக்கு வாங்கணும். 5,000த்துக்கு வாங்கணும்.
25,000. இந்த மாதிரி நிறைய கண்டு வச்சிருக்கீங்களாண்ணா?
நாட்டு இன காளைகள் வளர்ப்போண்ணா. இந்த மாதிரி காங்கேயம் காளை வாங்கணும்னு ஆசை.
ஆ.
வருஷத்தில் ஒரு மாடு வாங்கி நாங்கள் வளர்ப்போம்.
ஓ சரி சரி. ஜல்லிக்கட்டுக்கு பயன்படுத்திட்டு அப்புறம் கொடுத்துருவீங்களா இல்லை பழக்கிட்டு கொடுத்துருவீங்களா?
ஆமாம், ஜல்லிக்கட்டுக்கு பயன்படுத்துவோம். ஜல்லிக்கட்டுக்கு நல்லா போச்சு நாங்கள் வச்சுக்குவோண்ணா, விற்க மாட்டோம்.
வச்சுக்கிடு, விற்க மாட்டீங்க. சரி. இது லாபமாண்ணா?
லாபங்கிறதே வீட்டில் முன்னாடியே நம்ம தமிழர்களோட மாடு லாபங்கிறதே நம்ம எதிர்பார்க்கறது கிடையாது.
அதெல்லாம் பார்க்குறது கிடையாது. ஆ ஆ சரி சரி.
வீட்டில் வளர்க்குறது பிள்ளை மாதிரி வளர்க்குறோம், அதுக்காக தான் வளர்க்குறோம்.
ம், பிரியப்பட்டு வாங்கிட்டு போறிய, அதனால் ரேட்டை பார்க்கல.
மற்றபடி லாபம். ஆமாம், விருப்பப்பட்டு வாங்குறது. ஆமாம், ரேட்டுங்கிறது என்னென்ன, நம்ம வீட்டில் ஒரு குழந்த மாதிரி, அதுக்காக நம்ம விருப்பப்பட்டு தானே வாங்குறோம்.
ஆ ஆ ஆ.
நம்ம ரேட்டுங்கிறது ஒன்றும் பெருசாக ஒன்றும்.
அப்புறம் ஏன்னா ஜல்லிக்கட்டு வெற்றி பெறலைன்னா?
ஜல்லிக்கட்டுங்கிறது தமிழோட நம்ம பாரம்பரியம், நம்மளோட வீரத்தை பறைசாற்றுறது என்ன ஜல்லிக்கட்டுண்ணே.
ஆ
அதுக்கு நம்ம போயிட்டு செலவு பண்ணுறலாம் பார்க்கக்கூடாதுல்ல.
ஆ சரி சரி. ஆ
தமிழர்னாலே வீரம் ஒரு நம்மளோட அடையாளம்.
அந்த அடையாளத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணாலும்.
இப்போ நம்மளோட எங்கள் தாத்தா எங்கள் அப்பாவுக்கு அந்த வீரத்தை கொடுத்தாரு. எங்கள் அப்பா கிட்ட இருந்து நான் இப்போ நான் என்னோட சந்ததிக்கு கொண்டு போகணும்ல.
ஆ ஆ கடத்துறிய.
ஆமாம், வழி வழியாக கொண்டுட்டு போகணும்.
ஆ சரி. அந்த வீரத்தை அடுத்த ஜென்ரேஷனுக்கு கடத்தி கொண்டு போறீ, அதில் செலவு பார்க்கக்கூடாது.
நம்ம எஜுகேஷன் என்ன தான் வளர்ந்தாலும் நம்மளோட வீரம், நம்ம விவசாயம் அண்டியே வாழ்கிறோம்.
ஆ
அப்படிங்கும்போது நமக்கு மாடு நமக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று இல்லை.
ம்
கால்நடையில் சூழ்ந்து நம்ம வாழ்கிறோம்.
ம் ம்.
அப்படிங்கும்போது நமக்கு மாடுங்கிறது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான்.
ஜல்லிக்கட்டு பழக்கிறதுக்கு எதுவும் சந்தேகம் கேட்டால் அவங்ககிட்ட கேட்டுக்கலாம், அப்படி தானே? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
என் ஃபோன் நம்பரு 96 26 31 90 95.
உங்கள் பேர்?
விழாப்பட்டி முருகானந்தம். விழாப்பட்டி முருகானந்தம் என் பேர்.
ஆ ரைட்ண்ணா.